பழைய இரும்பு கடைக்கு போயிருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இன்வெர்டர் லைட்டு, சார்ஜபிள் லைட் எடுத்துகிட்டு வந்திருந்தோம் ரெண்டு. அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இரும்பு கடையில் வந்து இருபது ரூபா கொடுத்து இந்த ரெண்டு லைட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டோம். எடுத்துகிட்டு வந்தோடனே ஃபஸ்ட்டு சார்ஜ் போட்டேன், சார்ஜ் ஆகுது. அப்போ வந்து லைட்டில் இருக்க சுவிட்ச் இல்லைனா பேட்டரி தான் ஃபால்ட்டு அப்படின்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ எதுக்கும் நம்ம ரிமூவ் பண்ணி உள்ள போர்டெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா நல்லா பளபளன்னு புதுசாட்டம் இருக்குங்க, எந்த ப்ராப்ளமும் இல்லை. நம்ம இப்போ ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணிட்டு பேட்டரியை பார்த்தா உள்ள லித்தியம் பேட்டரியே கொடுத்துருக்காங்க, பிரச்சனையே இல்லை. அப்போ இதில் என்ன பிரச்சனைனா பேட்டரியில் சார்ஜ் இருந்துச்சுன்னா சார்ஜ் இருக்கு சார்ஜ் இருக்கான்னு நம்ம ஃபஸ்ட்டு செக் பண்ணலாம். அதுக்கப்புறம் சார்ஜ் இல்லைன்னா நம்ம சார்ஜ் போட்டு செக் பண்ணி பார்க்கலாம், வேறு ஏதாவது போர்டு ஃபால்ட்டா இல்லை லைட் ஃபால்ட்டான்னு. இப்போ வந்து நான் சார்ஜ் இருக்கான்னு மல்டிமீட்டர் வச்சு செக் பண்ணுறேன். சார்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரியில் ஃபுல்லாக இருக்குது, த்ரீ வோல்ட் இருக்குது, சார்ஜ் ஃபுல்லாக இருக்குது. அப்பயும் நம்ம லைட் எரியல, ஏன் எரியலன்னு பார்த்தா உள்ளே இருக்க சுவிட்சு வந்து ஃபால்ட் ஆயிடுச்சு. நம்ம அந்த சுவிட்சை வந்து டேரெக்டாக நான் வந்து என்ன பண்ணேன்னா டெஸ்ட்டரை வச்சு பார்த்தீங்கன்னா சீரிஸ் பண்ணி காட்டுவேன், ஃபுல்லாக ஷார்ட் பண்ணி காட்டியிருப்பேன். அந்த ஷார்ட் பண்ணதுக்கப்புறம் லைட் நல்லா எரியுது. இப்போ வந்து நான் என்ன பண்ண போறேன்னா அந்த சுவிட்சில் டபிள்யூ ஃபார்ட்டி அடிச்சுட்டு கொஞ்சம் லூப்ரிகேஷன் பண்ணதுக்கப்புறம் சுவிட்ச் நல்லாவே ஒர்க் ஆகுது. இதில் வேறு எந்த ஃபால்ட்டுமே இல்லை. ஜஸ்ட் நான் எடுத்துகிட்டு வந்து ஒரு பாலிஷ் பண்ணிவிட்டு அந்த சுவிட்சுக்கு டபிள்யூ ஃபார்ட்டி தான் அடித்தேன், ஏன்னா உள்ளே இருக்க துருவம்லாம் போகட்டும் அப்படின்னு. இப்போ அது போட்ட உடனே சும்மா பளிச்சுன்னு லைட் ஒர்க் ஆக ஆரம்பிச்சிருச்சு. பேட்டரி கூட மாற்றலை, சார்ஜ் போட்டு பேட்டரியில் வோல்ட் இருக்கான்னு செக் பண்ணேன். அதுக்கப்புறம் சுவிட்சு மா சுவிட்சு மாற்றலான்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் அதுலேயே லூப்ரிகேஷன் பண்ணால் நல்லா ஒர்க் ஆகுது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இன்வெர்டர் லைட்டை நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதில் இன்வெர்டர் மோடாகவும் போட்டுக்கலாம், அதுக்கப்புறம் டிசி மோட்லேயும் இருக்குது. இதில் ரெண்டு மோட் நம்ம சுவிட்சை வந்து நம்ம சுவிட்ச் பண்ணிக்கலாம். அந்த சுவிட்சில் ஜஸ்ட் ஒரு லூப்ரிகேஷன் பண்ணோம், லைட் நல்லா பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுது. இந்த மாதிரி ரிலேட்டட் வீடியோ இருந்துச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.